இதில் யார் யாரெல்லாம் பிஜேபிக்கு வேலை செஞ்சாங்களோ நல்லா, அதே மாதிரி வந்து காசுலாம் கொடுத்துட்டு புதுசாக வந்தாங்கல்ல, இப்போ புது புது வேட்பாளர்னு சொல்லிட்டு அவங்க காசு கொடுத்துட்டு மாற்றுக் கட்சியிலேருந்து அவங்களுக்கெல்லாம் முக்கியமான பொறுப்பு போட்டு அழகு பார்க்குற காங்கிரஸ் தலைவர் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் தொகுதியில் நான் வந்து எனக்கு வந்து முப்பத்தொம்போது நாற்பது வயசு ஆகுது. நான் சுமார் பார்த்தீங்கன்னா பதினாலு பதினஞ்சு ஆண்டு காலமாக அந்த காங்கிரஸ் கட்சியில் பயணிக்கிறேன். பல இன்னல்களை வழக்கு எல்லாத்தையும் கடந்து இந்த கட்சிக்காக நான் பயணிக்கிறேன். எனக்கு வந்து நான் ஒரு மாநில பிசிசியாக இருந்தால் மாநில செயலாளர்னு சொன்னாங்க. இது வரைக்கும் அதை அறிவிக்கலை, அதாவது பொறுப்பாளர் போடல. ஏன்னு கேட்டால் நாங்கள் தீவிரமான காங்கிரஸ்காரங்க. அதே மாதிரி பார்த்தா சேலிமேடி பகுதியை சேர்ந்த கணிகண்ணன் சொல்லிட்டு அவருக்கு வயது ஐம்பத்தி ஏழு, அவரும் காங்கிரஸ் கட்சியில் அவர் எனக்கு தெரிஞ்சு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கிறாரு. அவருக்கு பதவி போடல. அதே கிருமாம்பா பகுதியை சேர்ந்த பாலமுரளி, அவருக்கு சுமார் நாற்பத்தி ஏழு வயசு ஆகுது, அவருக்கும் பதவி போடலை. யார் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ காங்கிரஸ் கட்சிக்கு அவங்க அவங்களுக்கெல்லாம் மாற்று கட்சியிலேருந்து போன உடனே நீங்கள் போய் பிஜேபி கூட போயிட்டு வரலாம், வந்தவங்களுக்கெல்லாம் உடனே பதவி கொடுக்குறாங்க. உண்மையிலே காங்கிரஸ் கட்சியில் வந்து மீடியேட்டர்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதுக்கான வேலைலாம் நடக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்களாம் காங்கிரஸ் கட்சியில் மீட்டிங்லாம் வரோம், கட்சி பண்ணுறோம்ல ஊர் உள்ள, அது மாதிரி மெயினாக நல்லா அவங்களுக்கெல்லாம் வந்து பொறுப்பு போடக்கூடாது. ஏன்னா அவங்களாம் பொறுப்பு போட்டால் காங்கிரஸ் ஆட்சி வந்துடும். அதான் உண்மையான நிலவரம். நன்றி, வணக்கம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.